பாஜக மாநில தலைவர் annamalai தற்போது சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கினை பதிவு செய்வதற்காக மனு வழங்க தற்போது வருகை தந்திருக்கிறார். அவரோடது பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் மற்றும் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் ஆகியோர் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த வழக்கானது தற்போது மனுவினை வழங்குவதற்காக பாஜக மாநில தலைவர் annamalai இந்த குற்றவியல் நீதிமன்றத்திற்கு உள்ளே சென்றிருக்கிறார். இந்த வழக்கானது பதினேழாவது சைதாப்பேட்டை குற்றவியல் நீதிமன்றத்தின் ஆஹ் நடுவராக இருக்கக்கூடிய ஆஹ் அனிதா ஆனந்திடம் இந்த மனுவினை பாஜக மாநில தலைவர் annamalai வழங்க இருக்கிறார். தொடர்ச்சியாக இதை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இந்த இடத்தில் கிட்டத்தட்ட பாஜகவினர் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பாஜக கொடிகளோடு கூடியிருக்கிறார்கள். குறிப்பாக காலை பத்து இருபது மணிக்கு பாஜக மாநில தலைவர் annamalai உள்ளே சென்றிருக்கிறார். இந்த வழக்கு தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் ஆர் எஸ் பாரதியின் மீது வைக்கப் போவதாகவும், ஏற்கனவே குறிப்பாக கள்ளக்குறிச்சி விசசாராய விவகாரத்தில் அவரை தொடர்புபடுத்தி, அதாவது annamalai யை தொடர்புபடுத்தி பேசியதற்கு ஆர் எஸ் பாரதி மன்னிப்பு, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடாக வழங்க வேண்டும் எனவும் ஒரு நோட்டீஸினை திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதிக்கு வழங்கியிருந்தார். ஆனால் ஆர் எஸ் பாரதி தான் கூறிய கருத்தினை நியாயப்படுத்தி நான் திரு மன்னிப்பு கேட்க மாட்டேன், ஒரு கோடி ரூபாய் நஷ்டமா நஷ்டமும் கொடுக்க மாட்டேன் என ஒரு கடிதத்தையும் annamalai க்கு திருப்பி நோட்டீஸாக, பதில் நோட்டீஸாக அனுப்பியிருந்தார். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் இந்த வழக்கு இந்த வழக்கினை மனுவாக குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பாஜக மாநில தலைவர் கொண்டு வந்திருக்கிறார். அந்த ஒரு கோடி நஷ்ட தொகையை பெற்று கள்ளக்குறிச்சி கள்ள சாராயத்தினால் உயிரிழந்த பகுதிகளில் போதை மறுவாழ்வு மையத்தினையும் annamalai திறக்கதாக கூறியிருந்தார். ஆனால் இந்த நிலையில் தான் கூறிய கருத்தினையிலிருந்து பின் வாங்காமல் அதில் முறைப்படுத்தி, அதாவது அவர் கூறியவற்றையே தெளிவுபடுத்தி மீண்டும் அதை நியாயப்படுத்தியே பேசிய காரணத்தினாலும் அவர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்காத காரணத்தினாலும் தற்போது அந்த மனுவினை விசாரிப்பு வழக்காக கொடுப்பதற்காக குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பாஜக மாநில தலைவர் annamalai வருகை தந்திருக்கிறார். பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார். மற்றும் ஒரு முக்கிய செய்தி, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து